இந்த பூமி அழியும் வரை என்னுடைய அம்சமான அரவாணிகள் திருநங்கைகள் இருப்பாங்க. அந்த கால திருநங்கை எப்படி வாழ்ந்திருப்பாங்க, ஆனா இருந்து பெண்ணா மாறி இருப்பாங்க. பாத்தீங்கன்னா சாங்கியம் பண்ணி நடு சுடுகாட்டுல வச்சு துடிக்க துடிக்க கத்தியால மேலையும் கீழையும் போட்டுருவாங்க. இந்த அம்மாவுக்கு ஒரு பூஜை பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு தேங்காய் உடைக்க சொல்லுவாங்க. அந்த தேங்காய் நல்லபடியா உடைஞ்சால் மட்டும்தான் சர்ஜரிக்கு தான். அந்த தேங்காய் வந்து சரியா உடையலனாலும் சத்தியமா நாங்க அனுப்ப மாட்டோம். ஒரு ஆண் பெண் அலங்காரம் பண்ணறதுக்கும் ஒரு திருநங்கை ஒரு கோவில்ல தொட்டு அலங்காரம் பண்ணதுக்கு தான் அப்படியே உயிரோட்டமா இருக்கும் அந்த தேவி. எங்க கையில எது பண்ணாலும் சக்சஸ் வர்றதுக்கு காரணம் இந்த அம்பிகை அன்னைக்கு வரம் கொடுத்தது. தலைக்கு உயிர் வரும் பொழுது உலகத்துக்குமே உயிர் கொடுக்குற ஒரே பலம் அரவானுக்கு மட்டும்தான்.
அதனால எல்லாருமே வந்து ஒரு திஷ்டி பொம்மையா தான் வந்து வச்சிருக்காங்க.
அதுதான் சொல்றேன். அப்பேற்பட்ட கடவுளுக்கு அந்த நிலைமைனா நாங்க எந்த மூலை?
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து சாமுண்டி மலைக்கு அம்மா தான் இருக்காங்க. வணக்கம் அம்மா.
வணக்கம். இப்ப இந்த அரவான் யாருன்னா மகாபாரதத்துல வந்து அதோட கண்டினியூஷன் நம்ம பார்க்கணும். நீங்க வீடு கட்டுவீங்க, இல்ல வண்டியில போயிருந்தா இந்த பெரிய பெரிய லாரியில கூட பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்கன்னா பின்னாடி வந்து பெருசா வரைஞ்சி பூசணிக்கால கூட வரைஞ்சி நாக்க தொங்க போட்டு ரெண்டு கோரப்பலோடு கண்ணெல்லாம் போட்டு அதுதான் அரவான். புரியுதா உங்களுக்கு? அந்த திருஷ்டி பொம்மைக்கு வைப்பான்னு சொல்லுவாங்க, பாத்துருக்கீங்களா?
அந்த பொம்மை தான் எல்லாரோட வீட்லயும் வச்சிருக்காங்க.
எல்லாரோட வீட்டு வாசல்ல வைப்பாங்க. ஆனா நிறைய பேருக்கு தெரியாது. அதை வந்து திருஷ்டி பொம்மை திருஷ்டி பொம்மை திருஷ்டி பொம்மை சொல்ற திருஷ்டி பொம்மை கிடையாது. தலைக்கு உயிர் வரும் பொழுது அந்த தலைக்கு மொத்த உலகத்துக்குமே தலைக்கு உயிர் கொடுக்குற ஒரே பலம் அரவானுக்கு மட்டும்தான். அவர் இருக்கிற இடத்துல எந்த துஷ்ட சக்தியும் வராது, எந்த கெட்டதும் வராது சொல்லிட்டு ஐதீகம்.
அப்ப இப்ப இதனால எல்லாருமே வந்து ஒரு திஷ்டி பொம்மையா தான் வந்து வச்சிருக்காங்க.
அதுதான் சொல்றேன். அவருக்கே அந்த நிலைமைனா அப்ப நாங்க எந்த மூலை? அப்பேற்பட்ட கடவுளுக்கு அந்த நிலைமைனா நாங்க எந்த மூலை அப்போ? புரியுதா உங்களுக்கு? அதாவது புரிதல் இல்லை. இந்து மதத்தை யாருமே இன்னும் வந்து நல்லா முழுசா வந்து உள்வாங்கிக்கல, அந்த கருத்துக்களை வந்து உள்வாங்கிக்கல, இந்து மதத்தோட சாஸ்திரத்தை யாரும் படிக்கல, அது எல்லாம் மறைக்கப்பட்டு மூடப்பட்டதால இன்னைக்கு எல்லாமே தெரிஞ்சு. இன்னைக்கு இந்த சம்பிரதாயம் மட்டும் இன்னைக்கு இல்லைன்னா இன்னைக்கு அரவான ஒரு கேரக்டர் யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. இன்னைக்கு நாங்க வந்து திருநங்கைகளுக்கு வந்து இப்படி சாங்கியம் பண்ணது யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. நான் சொல்ல புரியுதாமா உங்களுக்கு? அப்போ இந்து மதத்துக்கு ஒரு ஒரு விஷயத்துக்குமே காரியம் இருக்குது. ஒரு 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 சட்ட திட்டத்துக்கும் அதுக்கு வந்து தெய்வங்களே வழிவகுத்திருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு யாராலுமே எதையுமே மறைக்க முடியல, அதாவது கட் ஆஃப் பண்ண முடியல. இன்னைக்கு பாருங்க, எத்தனையோ கோயில்களை வந்து இல்ல பத்ரகாளியோட பூஜையை வந்து எவ்வளோ பேர் வந்து இல்ல தடம் பொருளை வச்சு அதாவது எல்லாமே மாத்திருக்காங்க. இப்படிதான் பண்ணக்கூடாது, பலியெல்லாம் நிப்பாட்டணும், இப்படிதான் பண்ணணும், அப்படிதான் பண்ண சொல்லிட்டு. ஆனா அம்மா என்ன பண்ணா, அதே பத்ரகாளி அங்கங்க அங்கங்க அவளுக்கு யாராவது தேவையோ தேடிட்டு இருந்தான். அங்கங்கங்க அவ உட்கார்ந்து அந்த பூஜையை வாங்கிட்டு தான் இருக்கிறான். நீ என்ன, அவளுக்கு வேண்டியது ஒரு பலி, அவளுக்கு இந்த யாக பூஜை, அவளுக்கு இந்த பரிகார பூஜை, அது எங்க வாங்கினாலும் என்ன, பக்தர்கள் தானே செய்யறா.
என்னம்மா சொல்ற? தெய்வத்துக்கு தானே அந்த பூஜை போகுது. அப்ப எங்கேயோ ஒரு இடத்துல அவளோட பூஜைக்கு அவ வாங்கிட்டு தான் இருக்கிறான். இதுல வந்து தெய்வத்தை நம்ம ஏமாத்தவே முடியாது என்னைக்குமே. தெய்வம் எல்லாத்துக்குமே அப்பாற்பட்டது. எல்லா விதிக்கும், எல்லா சட்ட திருத்தத்துக்கும், எல்லா சாஸ்திரத்துக்கும் அப்பாற்பட்டது தெய்வம். கரெக்ட் தானே? அப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த அரவானுக்கு அம்மா வந்து சொல்லிடுறா, சரி உன் தலைக்கு நான் உயிர் தரேன், உடலுக்கு தர மாட்டேன்னு சொல்லிடுறேன். சரியா? அப்போ மூணாவது கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்றாரா, இந்த பூமி, இந்த பூலோகம் அழியும் வர, அப்ப என்ன அர்த்தம்? எத்தனை லட்சம் கோடி காலங்கள் இந்த பூமி இருக்குது. இந்த பூமி அழியும் வர என்னுடைய அம்சமான அரவாணிகள் திருநங்கைகள் இருப்பாங்க. உனக்கு புரியுதா? உனக்கு இந்த சங்க சம்பிரதாயம் நான் இன்னைக்கு உனக்கு பண்றல, தாலி கட்டி தாலியா இருக்கு உனக்கு இந்த 16 நாள் இருந்து எல்லா சம்பிரதாயம் சாங்கி பண்றல, இதே மாதிரி இந்த பூ உலகத்துல இந்த பூமி இருக்கிற வரைக்கும் உனக்கு நடக்கும்னு சொல்லிட்டு வரம் கொடுத்துறாரு. இது மகாவிஷ்ணு கொடுத்த வரம். அப்போ அரவானுக்கு உயிர் கொடுக்குறாள் அம்பிகை. அப்ப அம்பிகையும் சேர்ந்து ஒரு வரம் தரா. என்னன்னா, எப்பேற்பட்ட தோஷங்கள், எப்பேற்பட்ட சாபங்கள், எப்பேற்பட்ட கண்டங்கள், எப்பேற்பட்ட பேய் பிசாசு போன்ற எந்த மாதிரி சூழ்நிலையும் உன்னை வழிபடுறவங்க, அதாவது அரவானுக்கு நாங்க வந்து தாலி கட்டி தாலி அறுத்தது அரவானுக்கு கணவனா நாங்க ஏத்துக்கிறோம் பார்த்தீங்களா, அவங்க என்னை நாடி எந்த பரிகார பூஜைகள் செய்தாலும் அவங்களுக்கு 101% நான் பலத்தை கொடுப்பேன்னு அம்மா சொல்லியிருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா எந்த கோவில்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா திருநங்கைகளோட டச் இருக்கும். ஒரு ஆண் பெண் அலங்காரம் பண்ணறதுக்கும் ஒரு திருநங்கை ஒரு கோவில்ல தொட்டு அலங்காரம் பண்ணதுதான் பல விஷயம் அப்படியே உயிரோட்டமா இருக்கும் அந்த தேவி. புரியுது? அதனாலதான் வந்து அவங்க கையால ஒரு எலுமிச்சப்பழ சுத்தி உடைச்சாலோ, எங்க கையால ஒரு பரிகார பூஜையில உட்கார்ந்தாலோ, எங்க கையால ஒரு சாங்கி பண்ணாலோ, எங்க கையால ஒரு எது பண்ணாலோ சக்சஸ் வர்றது காரணம் இந்த அம்பிகை அன்னைக்கு வரம் கொடுத்தது. புரியுதாமா? சோ எத்தனை ஒரு கனெக்டிவிட்டி பாரு, புரியுதா உனக்கு? அப்படின்னா என்ன அர்த்தம்? திருநங்கைகள் வந்து ஒரு பிறந்த பிறவி வந்து ஒரு சாதாரண ஒரு ஆண்மகனோட இருந்து சல்லாபம் பண்றதுக்கு, அவனை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கு கிடையவே கிடையாது. ஆனா இன்னைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க அந்த மாதிரி. திருநங்கை வந்து தெய்வீக அம்சம் பொருந்தவங்க, தெய்வத்தோட தெய்வமா இருந்து அவங்களுக்கு பூஜை பண்ணி அந்த கலைகளை வந்து மேலப்படுத்துறதுக்கும் அவளால படைக்கப்பட்ட அத்தனை பேரை வந்து காப்பாத்துறதுக்கு பிறவி எடுத்திருக்கோம். இன்னைக்கு
அவங்களுக்கான உரிமையை வந்து கொடுக்காதனாலதான் அவங்க வேற வழியை தேடி போயிட்டு இருக்காங்க.
போயிடுறாங்க. கரெக்டாமா நான் சொல்றது? அதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொன்னேன்னா, போகுஜூர் மாதா குஜராத் நவ சண்டி, அந்த போட்டோவை நல்லா பாருங்க. 9 துர்கையில இருக்க அம்பிகை வந்து அங்க சேவல் மேல உட்காந்துருப்பாங்க. இது பாத்தீங்களா? அம்மா வந்து சேவல் மேல இந்த அம்மா உங்களுக்கு நல்லா அவனுக்கு கிளியரா காட்டுறேன்.
இந்த அம்பிகை. அதாவது இன்னைக்கு நம்மளுக்கு எல்லாமே சர்ஜரிஸ், எல்லாமே வந்து அட்வான்ஸ்டு சர்ஜரி. அப்படி இருக்கும் பொழுது சரி, அப்போ அந்த திருநங்கைகளுக்கு வந்து இன்னைக்கு வந்து நாங்க சர்ஜரி பண்ணிக்கிறோம், இன்னைக்கு எல்லாமே பண்றோம். சரி, இன்னைக்கு வந்து டாக்டர்ஸ் இருக்காங்க, இன்னைக்கு படிச்சிருக்காங்க, இன்னைக்கு சயின்ஸ் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, அதுல ஒரு பெயின் இல்லாம ஒரு சர்ஜரி. பட் ஆனா அந்த காலத்துல எப்படி சர்ஜரி பண்ணியிருப்பாங்க, அந்த காலத்துல திருநங்கை எப்படி வாழ்ந்திருப்பாங்க, அப்போ அந்த காலத்துல எப்படி வந்து ஆணா இருந்து பெண்ணா மாறி இருப்பாங்க பாத்தீங்கன்னா, துடிக்க துடிக்க, அதாவது அந்த ஆண் குறியுமே அந்த டெஸ்டிஸுமே துடிக்க துடிக்க ஒரு சாங்கியம் பண்ணி நடு சுடுகாட்டுல வச்சு கத்தியால மேலேயும் கீழேயும் போட்டுடுவாங்க. அப்போ எந்த தெய்வத்தை எங்களுக்கு வந்து சாட்சியா வைப்பாங்கன்னா, அதோ இவங்க தான் எங்களோட குலதெய்வம், குலமாதா, எல்லாமே எங்களுக்கு இந்த நம்பிக்கை தான். அப்ப நம்ம துர்கையில ஒரு அம்மா, அப்ப இந்த அம்மையை வச்சுதான் நாங்க வந்து அந்த பூஜையை வந்து பண்ணுவோம். அப்போ ஆப்ரேஷன் பண்ணதுக்கு முன்னாடி இன்னைக்கு இந்த சயின்ஸ் இவ்வளவு டெக்னாலஜி பண்ணோம், என்ன சர்ஜரி பண்ணாலும் இன்னைக்கும் இந்த அம்மாவுக்கு ஒரு பூஜை பண்ணிட்டு குலதெய்வத்தை நினைச்சு ஃபர்ஸ்ட் ஒரு தேங்காய் உடைக்க சொல்லுவாங்க. அந்த தேங்காய் நல்லபடியா உடைஞ்சால் மட்டும்தான் மறுநாளைக்கு நாங்க சர்ஜரிக்கு தான் அனுப்புவோம். எனக்கும் அதே மாதிரி தான், என்னோட மூதாதைகளும் அதே மாதிரி தான், எனக்கு பின்னாடி வர ஜென்ரேஷனும் அதே தான். அந்த தேங்காய் அழுவினாலோ இல்லை அந்த தேங்காய் சுக்கலா உடைஞ்சாலோ இல்லை அந்த தேங்காய் வந்து சரியா உடையலனாலோ கண்டிப்பா ஏன் சத்தியமா நாங்க அனுப்ப மாட்டோம்.
நீங்க இவ்வளவு விஷயங்கள் சொல்லும்போது எனக்கு ஒரு விஷயம் கேட்கணும். இப்போ அரவானா மாறுறப்போ எல்லாருமே வந்து ப்ராப்பரா சர்ஜரி பண்ணி அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. இப்ப எனக்கு என்ன ஒரு டவுட்னா, இப்போ ட்ரெயின்ல நம்ம போயிட்டு இருக்கப்போ வந்து நிறைய அரவான் வந்துட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்தாலே எல்லாருமே அரவாணிகள்.
அரவாணிகள், அரவான் என்பது எங்களோட கணவன், அரவாணிகள் நாங்க.
ஓகே. திருநங்கைகள் வந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்தாலே நிறைய பேர் பயப்படுறாங்க. ஏன்னா அடிக்கிறாங்க, இந்த மாதிரி அடிச்சு காசு வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கெல்லாம் வந்து ப்ராப்பரா சர்ஜரி பண்ணிக்கிட்டு தான் இந்த மாதிரி விஷயங்கள் பண்றாங்களா?
ஆமா, அதாவது அதுதான் சொல்ல வரேம்மா நானு. நான் சொல்றது இப்போ சமீப காலத்துல நடக்கிற திருநங்கைகள் பத்தி நான் பேசவே இல்லை. நான் உங்களுக்கு விளக்கத்தை கொடுத்து ஒரு திருநங்கைனா யாரு, அவங்களோட பிறப்பின் ரகசியம் என்ன, அவங்க எப்படி வாழ்ந்து இருந்தாங்க, இன்னைக்கு எப்படி தள்ளப்பட்டிருக்காங்கன்னு நான் உங்களுக்கு விளக்கத்தை சொல்றேன். நீங்க கேட்கிற கேள்வி நல்ல கேள்விதான். ஆனா பட் நான் ஒரு பதில் சொல்லவா? இன்னைக்கு வந்து ஒரு திருநங்கைகள் வந்து ஒரு வாழ்வாதாரம் இல்லாம போயிட்டாங்க, எல்லா தொழிலுமே முடக்கம். எப்படி சாப்பிடுவாங்க நீங்க சொல்லுங்க? இப்போ ஒரு பெண்ணை இப்ப நீ கூட ஒரு பெண் ஒரு ஆபீஸ்ல நீ வேலை செய்யறேன்னா 4 விஷயம் தான் வீட்டுல வந்து சொல்லுவேன். ஆனா உன்னோட சுத்தி 40 விஷயம் நடக்கும். உன் புருஷன் கூட சொல்ல முடியும். உண்மையா இல்லையா? ஒத்துக்கிறியா? எத்தனை செக்ஸுவல் டார்ச்சர் இருக்கும், எத்தனை ஒரு அவமானங்கள் இருக்கும். ஒரு பெண் சொல்லிட்டு ஒரு இதுல உன்னை எப்படிலாம் ஒடுக்கி வைக்கிற இன்னைக்கு இருக்கிற சமூகத்துல அப்ப திருநங்கைகள் எப்படி விட்டு வைப்பாங்க? அப்ப இதெல்லாம் வந்து எப்படி சொல்லுங்க பாப்பா. இன்னைக்கு நம்ம சயின்ஸ்ன்னு சொல்றோம், அட்வான்ஸ்ன்னு சொல்றோம், எல்லாமே வந்து நம்ம வந்து கைக்கு வந்துச்சுனாலும் இருந்தாலும் மனப்பக்குவம் வரல இன்னும் யாருக்கும்.
ஈக்குவாலிட்டி ரைட்ஸ் வரல இன்னும் யாருக்கும். இன்னைக்கு வந்து அந்த காலத்துல இருக்கிற மாதிரியோ இல்ல இன்னும் வந்து அந்த வெறித்தனம் தான் இருக்குது. சியா இன்னைக்கு வந்து எத்தனையோ பேர் குடிச்சிட்டு ஆம்பளைங்க வந்து இல்ல குடி போதையில இன்னைக்கு செத்துன்னு இருக்கிறாங்க. அவனுங்க சாவது இல்லாம பல பேரோட வாழ்க்கையை கெட்டு குடிச்சதாகிறாங்க, திருடுறாங்க, கொள்ளடிக்கிறாங்க, குழந்தைன்னு கூட பார்க்காம ரேப் பண்றாங்க. இந்த மாதிரி எப்பயாவது திருநங்கை பேப்பர்ல நீங்க பார்த்துருக்கீங்களா? இப்போ கூட பாத்தீங்கன்னா என்னோட மகள் தான் அவ, பிரித்திகா யாஷினி எஸ்ஐயா இருக்கிறா. அவ எடுத்துன எஸ்ஐயாலமா அவ எவ்வளோ போராட்டங்கள் பண்ணான்னு எனக்கு தான் தெரியும். புரியுதா? ஏன்னா எங்களோட ட்ரஸ்ட் பின்னாடி இருந்தது. அப்ப அவளுக்கு எவ்வளோ ஒரு போராட்டங்கள் நடுவில் எத்தனை வாட்டி கோர்ட் ஏறி இருப்பா, எத்தனை எக்ஸாம்ஸ் அவ நிராகரிச்சாங்க, எத்தனை ஒரு இன்னல்களை தாண்டி அந்த ஒரு போஸ்டிங்காக அந்த வெளியில வந்து அவன் இருந்திருப்பா. ஏன் இன்னைக்கு கூட அவ அவ்வளோ பிரச்சனை அனுபவிச்சிருந்தாக்கா. பட் ஆனா அதை வந்து அவ பெருசா எடுத்துக்கல. ஏன்னா அவளுக்கு அந்த ஜாப் பிடிச்சிருக்கு, அந்த ஜாபுக்காக அவ வந்து போறான்னா இன்னைக்கு அவ நிக்கிறா. ஸோ அந்த மாதிரி எத்தனை திருநங்கைகள் வந்து அந்த போராட்டத்துக்கு முன்னாடி வந்து இருக்காங்க. சரி, ஒரு 1000 திருநங்கை இருக்காங்கன்னா ஒண்ணுதான் சக்சஸ் ஆகுது. அப்ப இந்த 1000 திருநங்கைகளுக்கு வந்து எல்லாமே கட் ஆஃப் ஆகுது. வேலை வாய்ப்புகள் கிடையாது, படிப்பு கிடையாது, என்ன முன்னுரிமை கிடையாது, என்ன கோட்டா கிடையாது, எல்லாமே வந்து கட் ஆஃப் ஆனா அவங்க எப்படி வந்து மேல வருவாங்க, எப்படி முன்னேறுவாங்க, யாரை கிளைம் பண்ணி அவங்க வருவாங்க சொல்லுங்க பார்ப்போம். ஆனா இதே திருநங்கைகள் ஒரு காலத்துல ராஜ பதவியில இருந்தாங்க. அப்படி இருந்தவங்களை அப்படி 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 அப்படியே மாத்தி இன்னைக்கு படு பாதாளத்தை தள்ளி விட்டுருக்கீங்க. இன்னைக்கு எங்களால் எழுந்தவும் முடியாம, உட்காரவும் முடியல, சாப்பிடவும் முடியல, தூங்க முடியாம ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு யுகமா இன்னைக்கு வாழ்ந்துன்னு இருக்கோம். சொல்லுங்க பார்ப்போம். ஆனா அந்த மனக்குமுறலெல்லாம் ஒரு பக்கம் ஓரம் கட்டிட்டு என்ன அந்த அம்பிகை மேல பாரத்தை போட்டுட்டு அந்த கூத்தாண்டவர் மேல எங்களோட அந்த அரவான் மேல எங்களோட நம்பிக்கை வச்சு, எங்க அந்த மாதா உயிர் கொடுத்த மாதா அந்த அம்மா மேல நம்பிக்கை வச்சு நாங்க இன்னைக்கு வாழ்ந்து நிற்கிறோம். கண்டிப்பா இதை முழுக்க முழுக்க அந்த தெய்வத்தோட அனுகிரகமாக தான் எங்க உயிரே நீங்க நடமாட நினைக்குது.
இவ்வளவு நேரம் வந்து நிறைய விவரங்கள் வந்து எங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றிமா.
ரொம்ப நன்றிமா.